காதலர் தினத்தன்று காதலர்களுக்கு தகுந்த பாதுகாப்பு அளிக்கும்படி திராவிடர் விடுதலை கழகத்தினர் சென்னை காவல் ஆணையரிடம் மனு கொடுத்தனர். காதலர் தினத்தன்று ஜோடியாக அலையும் காதலர்களை கண்டுபிடித்து அவர்களுக்கு கட்டாய திருமணம் செய்து வைக்கப்படும் என்றும் இந்து மகா சபையினர் அறிவித்திருந்தனர். இதனை கண்டித்து திராவிடர் விடுதலை கழகத்தினர் சென்னை காவல் ஆணையரிடம் மனு கொடுத்தனர். அதில் இந்து மகாசபா அமைப்பின் செயல்பாடுகள் சட்டத்திற்கு எதிரானது என்றும் இந்து அமைப்புகளின் செயல்களை தடுக்கவிட்டால் திராவிடர் விடுதலை கழகம் சார்பில் சென்னை மெரினாவில் போராட்டம் நடத்தப்படும் என்று தெரிவித்தார். காதலர்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுக்காத பட்சத்தில் திராவிடர் விடுதலை கழகம் பாதுகாப்பு அளிக்கும் என்றும் தெரிவித்தார்.
இந்த கட்டாய தாலி கட்ட செய்வது என்பது சட்டத்துக்கு எதிரானது. காதலர்கள் பல்வேறு மதத்தை சார்ந்தவர்களாக கூட இருக்கலாம், ஒரு கிறிஸ்துவாக இருக்கலாம், இஸ்லாமியர்களாக இருக்கலாம். அவர்களெல்லாம் இவர்கள் தாலி குட்டு இந்த இந்து மதப்படி பண்ண சொல்வது என்பது சட்டத்துக்கு எதிரானது. அப்படி செய்யும் பட்சத்தில் தாங்கள் தடுக்க வேண்டும். அப்படி தடுக்காத பட்சத்தில் நாங்கள் திராவிடர் விடுதலை கழகத்தின் சார்பாக வருகிற பிப்ரவரி 14ஆம் தேதி அன்று காதலர் தினம் அன்று மெரினாவில் அப்படி செய்யக்கூடிய அந்த இந்து அமைப்புகளுக்கு எதிராக போராட்டங்களும் காதலர்களுக்கு பாதுகாப்பும் தருவோம் என்று ஆணையரிடம் சந்தித்து எங்கள் மனுவை கொடுத்து விட்டு வந்திருக்கிறோம்.